பிளாஸ்டிக் உள்ளது.
ம் ஃபைவ் சார். இதுக்குள்ளாக கவர்மெண்ட்லேருந்து அலோவ் பண்ணி ஓட்ட சொன்னாங்க.
ஆ
இது வந்து எப்படி பார்த்தீங்கன்னா சார் ஃபாஸ்ட்டாக போகும்.
ஆ
இது வளைஞ்சிக்கூடிய தன்மை இருக்குது, அது வளையக்கூடிய தன்மை இல்லை.
வளைய வச்சு டொப்புன்னு உடஞ்சிரும்.
போட்டு கடிச்சுன்னா உடையும், இது உடையாது, வழங்கும்.
மாமா அங்க பாருங்க குரங்கு.
சார் கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றேன்னா கூல்ட்ரிங்க்ஸ் சரிங்களா? கூல்ட்ரிங்க்ஸ் சிப்ஸ் ஜூஸ் பியர் டேஸ்னா வாங்கிக்கலாம். தண்ணி சாப்பிட்டுக்கலாம்னா தனியாக கூல்ட்ரிங்க்ஸ் சிப்ஸ் ஜூஸ் beer days வேணுங்களா? வாங்கிக்கலாம். கூல்ட்ரிங்க்ஸ் மிரண்டா
இப்ப ஒரு குரங்கு குட்டி வச்சு போச்சு.
இது திடீர்னு ஒரு ஓட்டாகுதுன்னா ஓரம் கட்டிட்டு இது உடனே அடிச்சிடலாம்.
ஆ ஒன்றும் செய்ய முடியாது.
அந்த ஃபைபர் போட்டில் வந்து அது மாதிரி பண்ணவே பண்ண முடியாது.
ஆமாம் ஆமாம்.
அது திருப்பியும் எடுத்து போயிட்டு அங்கே காய்ச்சி உருக்கி தான் அதை இது பண்ண முடியும். எவ்வளோ இந்த பரிசல் வைக்கிறது எவ்வளோ ஐடியா பண்ணாங்க, ஆனால் பண்ண முடியல.
ஆ நடக்கலை.
இது என்னாச்சுன்னா அது ஒரே பரிசில் ஒம்பது பேர் வந்துட்டு ரெண்டே லைஃப் ஜாக்கெட்டு, ஒம்பது பேர் வந்துட்டு இந்த இடத்துல மிஸ் ஆகிட்டாங்க.
ஆ
ஆ ஆமா, ஒரு டைம்.
ஆறு பேர் ஒரே போட்டில் ஒம்பது பேர், மூணு குழந்தைங்க, ஆறு பெரியவங்க.
சரி சரி.
அப்போ வந்து ஆறு பேர் ஏழு பேர்லாம் கொண்டு போயிட்டு இருந்தோம்.
ஆ
அந்த ஆள் கொஞ்சம் போட் டிரைவர் பார்த்தா கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக கஞ்சா கஞ்சா அடிச்சுட்டு கொஞ்சம் எப்படி உட்காந்து கண்டுக்க மாட்டார்.
ஆ
அந்த மாதிரி ஒரு மைண்ட் இல்லாத ஆள். அந்த ஆளுக்கு அந்த மாதிரி ஏற்றிட்டு எல்லாம் செல்ஃபி ஃபோட்டோகிராஃபர்ஸ் எல்லாம்.
ஆ.